இன்று நாம் தியானிக்க போகும் சங்கீதம் 65. இந்த சங்கீதத்தில் தேவன் எவ்வாறு மழை, பசுமை மற்றும் அறுவடை மூலம் அவரது மக்களை ஆசீர்வதிப்பார் என்பதை நமக்கு காட்டுகிறார். உலகில் மனிதர்கள் தங்கள் உழைப்பில் முன்னேறினாலும் அவசரம், நம்பிக்கை மற்றும் தேவனின் ஆசீர்வாதம் எப்படி முக்கியமானது என்பதையும் இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த அமைதியான வேதாகம வாசிப்பு உங்கள் மனதை நிம்மதியுடன் நிரப்பி உங்கள் வாழ்க்கையை நேர்மையுடன் நடப்பதற்கு உதவட்டும். இப்போது நாம் சங்கீதம் 65 ஒன்றாக வாசித்து ஆசீர்வாதத்தை பெறுவோம். தேவனே, சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது. பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அக்கிரம விஷயங்கள் என்மேல் மின்றி வல்லமை கொண்டது. தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவிர்த்தியாக்குகிறீர். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாயிருக்கிற எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர். வல்லமையை இடைக்கட்டி கொண்டு உம்முடைய பலத்தினால் பர்வதங்களை உறுதிப்படுத்தி சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர். கடையாந்தர இடங்களில் குடியிருக்கிறவர்களும் உம்முடைய அடையாளங்களின் நிமித்தம் பயப்படுகிறவர்கள் காலையையும் மாலையையும் களிகூரப்பண்ணுகிறீர். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதின் வரப்புகள் தணியத்தக்கதாய் அதின் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மலைகளால் கரையப்பண்ணி அதின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. வனாந்தர தாவரங்களிலும் பொழிகிறது. மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாயிருக்கிறது. மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது. பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது. அவைகள் கெம்பீரித்து பாடுகிறது. ஆமேன். இந்த சங்கீதம் 65 வாசிப்பு உங்களுக்கு பேசினிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Jeeva Vaarthai, தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்காக.
தேவனுடைய மழையும் அறுவடை ஆசீர்வாதமும் எப்படி நம் வாழ்க்கையில் நிகழ்கிறது என்பதை டெஸ்கிரிப்ஷன் முதல் வரியில் கொடுக்கப்பட்டுள்ள Yeasaya 41 வசனங்களில் வாசித்து தியானியுங்கள். நேர்மையுடன் நடக்கும் மனிதனை கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார்.